வாங்க, இன்னைக்கு அப்பத்தான் பீக்கங்காயில் வடை செய்ய போகிறேன். எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். பீக்கங்காயை சுத்தம் பண்ணி தண்ணியில் போட்டு கழுவிக்கணும். தோலெல்லாம் இந்த மாதிரி செதுக்கி எடுத்துடணும். அப்புறம் தண்ணியில் போட்டு அலசிட்டு நம்ம அரிஞ்சிக்கலாம். பீக்கங்காயை பொடி பொடி இப்படி அரிஞ்சிக்கணும். அரிஞ்சு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பருப்பு வந்து ஊற வச்சு அரைக்கலாம். பருப்பை கழுவி எடுத்துக்கிட்டு ரெண்டையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பட்டை, இஞ்சி, பூண்டு மூணும் சேர்த்து இதிலே அரைச்சிக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கலாம். நார்மலாக நம்ம பருப்பு பாருங்கள் எப்படி அரைக்கிறோமோ அதே மாதிரி இதையும் அரைச்சிக்கிட்டோம் பாருங்கள். பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கிட்டேன், போட்டு பிணைஞ்சிக்கலாம். பச்சை மிளகா கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் பொடி பொடியாக அறுத்து போட்டுக்கலாம். கொத்தமல்லி கீரை கொஞ்சம் பொடி பொடியாக அறுத்து அதிலையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் சோடாப்பு சேர்த்திக்கலாம். நல்லா இப்படி போட்டு பிணைஞ்சி அப்புறமே தட்டிக்கலாம். வடை பீக்கங்காய் வடை இன்றைக்கி செய்கிறோம் பாருங்க. இப்போ ஒரு அப்புறம் இப்படி தட்டி வச்சுக்கிட்டா நம்ம மலார்னு ஒன்று ஒன்றா செய்யறதுக்கு சீக்கிரமாக வேலையாகும். நாங்கள் சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காயங்காட்டியும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டா மலார்னு தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வடை போடலாம் பாருங்க.
வடை ரெடி ஆயிடுச்சு. வாங்கலாம் சாப்பிடலாம். பாருங்க, வடை செஞ்சு வச்சு எடுத்துட்டேன். சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது. டீக்கு வடைக்கு சூப்பராக இருக்குது. RETTAROSAA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.